வைகை கரையோர மக்களுக்கு வெள்ள எச்சரிக்கை. வைகை அணையில் இருந்து ஐயாயிரம் கன அடிக்கு மேல் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் ஐந்து மாவட்டங்களில் வைகை கரையோர மக்களுக்கு வெள்ள எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. எழு எழுபத்தி ஓரு அடி கொள்ளளவு கொண்ட வைகை அணை முழு நீர் மட்டத்தை எட்டிவிட்டது. இதனால் அணைக்கு வரும் நீர்வரத்து முழுமையாக அணையில் இருந்து உபரி நீராக திறந்துவிடப்படுகிறது. வைகை அணை நீர்மட்டம் தொடர்ந்து நாலாவது நாளாக இன்று செவ்வாய்க்கிழமை அணையின் மொத்த உயரமான எழுபத்தி ஓரு அடியில் நிலை நிறுத்தப்பட்டிருக்கிறது. தேனி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்த மழை, முல்லை பெரியாறு அணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட தண்ணீர் காரணமாக வைகை அணை நீர்மட்டம் சீராக உயர்ந்து கடந்த ஆறாம் தேதி அணையின் மொத்த உயரமான எழுபத்தி ஒன்று அடியை எட்டியிருக்கிறது. அப்போது க அணைக்கு வினாடிக்கு மூவாயிரத்தி நூற்றி ஆறு கன அடி வீதம் வந்து கொண்டிருந்த உபரி நீர் வைகை ஆற்றில் திறந்துவிடப்பட்டது. வைகை அணை நீர்மட்டம் முழு கொள்ளளவை எட்டியதால் முல்லை பெரியாறு அணையிலிருந்து தமிழக பகுதிக்கு தண்ணீர் திறப்பு நிறுத்தப்பட்டது. இருப்பினும் மூல வைகை ஆறு, கொட்டக்குடியாறு, காட்டாறு ஓடைகள் மூலம் வைகை அணைக்கு தொடர்ந்து நீர்வரத்து இருந்து வருகிறது. இதனால் அணை நீர்மட்டம் தொடர்ந்து நாலாவது நாளாக மொத்த உயரமாக இருக்கக்கூடிய எழுபத்தி ஒன்று அடியில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அணையில் இருந்து வைகை ஆற்றில் இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு மூவாயிரத்தி நூற்றி ஆறு கன அடி வீதம் உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது.